Hi hello guys, இந்த வீடியோவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக நடந்த super singer season ten title winner John Jerome அவர்கள் ஒரு சூப்பரான விஷயத்தை பண்ணியிருக்காங்க. அதுக்கான அப்டேட் தான் இந்த வீடியோவில் இருக்க போகுது. ஸோ கண்டிப்பாக நிறைய பேருக்கு john jerome இவரை தெரிஞ்சிருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை சேர்ந்த இவர் வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக விஜய் டிவியில் நடந்த சூப்பர் சிங்கர் சீசன் டென்னில் வந்து பார்த்திங்கன்னா title வின் பண்ணியிருப்பார். அவருடைய வாழ்த்துக்கள், வெற்றிகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் அவருக்கு குமிஞ்சிக்கிட்டே இருந்துச்சு அந்த ஒரு டைமில் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ ரீசெண்டாக ஒரு சூப்பரான ஒரு விஷயமும் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவர் இப்போ நிறைய நாடுகளுக்கும், அது மட்டும் இல்லாமல் நிறைய ஆர்கெஸ்ட்ராலையும் வந்து பார்த்திங்கன்னா பாடுறதுக்கு நிறைய வாய்ப்புகளும் கிடைச்சிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் கூடிய சீக்கிரத்தில் சினிமாவும் பாடுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்ற விஷயத்தையும் வந்து பார்த்திங்கன்னா இவங்க ரசிகர்கள் இவருக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுட்டே இருக்காங்க. அந்த வகையில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு விஷயமும் பண்ணியிருக்காங்க. அவருடைய சொந்த முயற்சியில் சொந்த காசில் வந்து பார்த்திங்கன்னா இப்போது கார் ஒன்று வாங்கியிருக்கிறதா ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் இவரோட ஃபேன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இவருடைய சொந்த உழைப்பில் முயற்சியில் இந்த மாதிரி விஷயம் பண்ணியிருக்குது, ரொம்பவே பெருமையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து ஒரு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷனாக கண்டிப்பாக அந்த ஊர் மக்களுக்கும் இவர் சுற்றி இருக்கக்கூடிய மற்ற பசங்களுக்கும் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இவருக்கு வாழ்த்துக்கள் பார்த்தீங்கன்னா குவிஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ இன்ஸ்டாகிராமில் ஒரு சில லொக்கேஷனில் வேறு ஒரு லொக்கேஷனில் இருந்து பார்த்தீங்கன்னா john jerome அவர்கள் போஸ்ட் வந்து அவருடைய இன்ஸ்டாகிராம்லையும் போஸ்ட் பண்ணியிருக்காரு. இதை பார்த்து நிறைய அவங்களுடைய ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கார் வாங்கினதுக்கும் இவருடைய வளர்ச்சிக்கும் நிறையவே வாழ்த்துக்கள் தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்டை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.